Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tamil heart's டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த கொஸ்டின்ஸை வந்து நான் கிளியர் பண்ணுறேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இதில் நான் என்ன அப்டேட் கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கொஸ்டின்ட்டு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். Hi madam, digital influencer and digital content writer அவங்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி எல்லாம் சப்மிட் பண்ணிட்டாங்க. மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு போர்ட்டலுக்குள்ளே போனால் அங்கே போய் பார்த்தா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு மட்டும் ஃபார்ம் இல்லையே மேம், எங்களுக்கு எப்போங்க மேம் ஃபார்ம் ஃபில் பண்ண தருவாங்க, நாங்கள் எப்போ மேம் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொஸ்டின் கேட்டாங்க. இதுக்கு நான் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணலன்ட்டு 100% இதிலேருந்தே தெரியுது. நோட்டீஸ் பக்கமே போகிறதே இல்லை அப்படின்ட்டு நல்லா தெளிவாக தெரியுது. நெக்ஸ்ட்டு, டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர்னால் என்ன மேம், டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்னால் என்ன மேம், அதில் என்ன மேம் ஒர்க் பண்ணணும், மைக்ரோ டாஸ்க் ஒர்க்குன்னா என்னங்க மேம், அதில் என்னங்க மேம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொஸ்டின் கேட்டாங்க. இதுவும் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணியிருந்தாங்களா அவங்களுக்கு சங்கர் சார் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த வேலையை தான் செய்யணும், இவங்களுக்கு இந்த வேலை தான் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நிறையா யூடியூபர்ஸ் வந்து அதுக்கான விளக்கத்தை தந்திருக்காங்க. வீடியோவை கன்வே பண்ணி அது இதுக்கும் ஒவ்வொரு வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இனி உங்களால் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா இனிமேட்டுக்கு நிறையா அப்டேட்ஸ் வரும். ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க நெக்ஸ்ட் வீக்கில் இருந்து. பிடிஓ ஆஃபீஸர் செலெக்ஷன் முடிஞ்ச உடனே விட்ரவல் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
இன்னமேட்டுக்கு நிறையா நோட்டீஸ் போர்டில் வந்து அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். சங்கர் சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும்தான், நீங்கள் போயிட்டு SBO notice board, SBO media official, proof of SBO அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு வந்து கைட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க யாராவது ஒருத்தங்க. அதனால் எஸ்பிஓவில் வர அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் கேட்டுட்டு அதன்படி நடந்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இனி நீங்கள் இது மாதிரி ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்களா, மற்ற யூடியூபர்ஸ்கிட்ட போயிட்டு கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தீங்களா, ஐடி கூட இனி சஸ்பெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டாக போயிட்டு உங்கள் ஒர்க் என்னவோ அதை நீங்கள் நோட்டீஸ் போர்டில் ஃபாலோ பண்ணி யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்கள் ஒர்க்கை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் இந்த வீடியோ எதுக்காக நான் முழுக்க முழுக்க இப்போ வந்து நான் போட்டேன்னா, இது மாதிரி பல பேர் இருக்காங்க. உங்களுக்கு அப்படி notice board link, proof of SBO link, media official link வேணும்னா உங்களோட போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போய் லாகின் பண்ணோன்னே நீங்கள் மேலே தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா கீழே பாருங்கள், அந்த லிங்க் எல்லாமே 3 லிங்க்ஸ் இருக்கும். அந்த 3 லிங்க்ஸை டச் பண்ணி டெலிகிராம் இல்லைன்னா டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணி அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போயிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனியாவது நோட்டீஸ் போர்டில் வர அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது அப்டேட் வேணும்னா நீங்கள் இன்னமேட்டுக்கு நோட்டீஸ் போர்டில் போய் தான் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க.